எல்லாருக்கும் குட் மார்னிங். திருவண்ணாமலை வந்திருக்கேன். திருவண்ணாமலையில் எனக்கு இந்த ரூம் கொடுத்துருந்தாங்க தங்குறதுக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதே மாதிரி எல்லா டிரைவருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இதில். இந்த மாதிரி இல்லைன்னா கூட ஒரு இப்போ போகிற இடங்கள்ல ஒரு பாய், ஒரு தலாணி போட்டு, ஒரு ஃபேன் கீழே போட்டு படுக்கிற மாதிரி இருந்தால் கூட போதும். அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாலும் சந்தோஷமாக இருக்கும். நிறைய இடங்கள்ல நிறைய டிரைவர் வந்து கார்லேயே படுக்கிற மாதிரிலாம் சூழ்நிலை ஏற்படுது. ஸோ அந்த மாதிரி ஆக்டிங் டியூட்டி போகும்போது கூட்டிகிட்டு போகிறவங்க கண்டிப்பாக டிரைவர் தங்குறதுக்கு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். ரூம் அரேஞ்ச் பண்ணால் ஒரு பாய், ஒரு தலகாணி, ஒரு ஃபேன் இந்த மாதிரி இருந்தால் போதும். ஸோ இவங்க இந்த எனக்கு இந்த இது கொடுத்துருக்குறாங்க, கிடைச்சது பயன்படுத்தியிருக்கிறேன். அது எல்லா நேரமும் எல்லா டிரைவருக்கும் கிடைக்குமான்னா சொல்ல முடியாது. ஓகே, பாய். இன்னும் ரூம் காட்டுறேன் பாருங்கள் ஃபுல்லாக. பார்த்தீங்களா? இது பாத்ரூம் காமிச்சிட்டேன். டிவி இது இங்கே தான் உட்காந்து சாப்பிட்டேன். இங்கே தான் உட்காந்து சாப்பிட்டேன். நைட்டு பார்சல் வாங்கிட்டு வந்துட்டாங்க சாப்பாடு. பார்சல் வாங்கிட்டு வந்துட்டு சாப்பிட்டோம். டிவி, ஒய்ஃபை, ஃபேனை ஆஃப் பண்ணிடுவோம். இது பாத்ரூம். இது வந்து திருவண்ணாமலையில் அவங்க மேலே தங்கியிருக்காங்க. ஓனர்லாம் மேலே தங்கியிருக்காங்க. போயிட்டு நான் எந்திரிச்சேன், போயிட்டு வண்டியெல்லாம் கழுவணும். ஃபஸ்ட்டு பக்கெட்டில் தண்ணி பிடிச்சிட்டு போயிட்டு வெளியில் வண்டி நிற்கிது, வண்டி கழுவணும்.